Teachers அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு Test Batch, அதே மாதிரி மாடல் டெஸ்ட்டு அண்ட் மெட்டீரியல் எல்லாமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, PGTRB Geography Tamil மீடியத்துக்கு வந்து நம்ம அகாடமியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா Test Batch வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி மெட்டீரியல் வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லாக வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி 10 யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா PGTRB ஜியாகிரபியில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுது, அதே மாதிரி நிறையா அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா English மீடியம் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லா அகாடமிலையுமே வந்து அவைலபிளாக இருக்கும். ஆனால் தமிழ் மீடியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே வந்து ப்ராப்பராக இல்லை. அதே மாதிரி வந்து அப்படியே இருந்தாலுமே வந்து 6th to 12th வரைக்குள்ள ஜியாகிரபி லெசன்ஸ் மட்டும் நோட்ஸாக வந்து கொடுக்காங்க, டிகிரி லெவலில் வந்து கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயரும் நம்மக்கிட்ட படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25க்கும் மேற்பட்ட டீச்சர்ஸ் வந்து நம்மக்கிட்ட ஜியாகிரபி தமிழ் மீடியம் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஜியாகிரபிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியத்தில் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் Test Batch வந்து நம்ம வந்து ப்ராப்பராக வந்து கைடன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி Tamil eligible test, psychology test, current affair GK இதுவுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா? இதில் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, PGTRB ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து அப் டு டேட் வரைக்கும் என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாமே படித்தா மட்டும்தான் வந்து நம்ம ஜியாகிரபி மேஜரில் வந்து அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா இதில் உள்ள டாபிக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் படிக்கும்போதே தெளிவாக படிங்க, பேசிக்கிலேருந்தே படிங்க, அதுதான் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? 6th, 7th, 8th, 9th, 10th, +1, +2 இந்த மாதிரி ஸ்கூல் புக்கிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக் நாலேஜே வந்து இருக்காது. ஓகேவா? அப்படி இருக்கும்போது வந்து ஸ்கூல் புக்கில் இருந்து அவ்வளோ அப்டேட் இருக்குது, அவ்வளவு டேட்டா இருக்குது. அதை படித்தா மட்டும்தான் வந்து நம்ம அடுத்தடுத்து படிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ இப்போது நம்ம சிலபஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட் யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில வடிவங்கள், லேண்ட் ஃபார்ம்ஸ். ஓகேவா? இதில் வந்து நீர் நடவடிக்கை, காற்று நடவடிக்கை, அலை நடவடிக்கை மற்றும் பனிப்பாறை நடவடிக்கை காரணமாக நில வடிவங்கள், காண்டினென்டல் ட்ரிப், பிளாக் டெக்டோனிக்ஸ், அதே மாதிரி சாதாரண அரிப்பு சுழற்சி, டேவிஸ் பென் கருத்து. ஓகேவா? இதே இது நம்ம English இல் பார்த்தோம் அப்படின்னா land forms due to water action, wind action, wave action and glacial action, continental drift, அதே மாதிரி பிளாட் டெக்னாக்ஸ், அதே மாதிரி normal cyclic erosion concept, Davis Bend. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் டாபிக் இருக்குது. அப்போ இந்த டாபிக் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீர் நடவடிக்கை அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஏதாவது சடனாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெள்ளமோ இல்லைனா ஒரு சுனாமியோ எக்ஸெட்ரா ஏதாவது ஒரு பேரிடர் அந்த இது வரும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இது வந்து ரொம்பவே வந்து டேமேஜ் ஆகும். அதே மாதிரி காற்று நடவடிக்கை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூறாவளி, அதே மாதிரி எக்ஸெட்ரா அது எக்ஸெட்ரா. ஓகேவா? ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அலை நடவடிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமாக வந்து அலை அடிக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்ணரிப்பு ஏற்படுது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நில மாற்றங்கள் வந்து ஏற்படுது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம நல்லா ஃபஸ்ட் யூனிட்ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 2 வந்து பாருங்க, காலநிலையியல், கிளைமாட்டாலஜி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூமி மற்றும் வளிமண்டலத்தின் வெப்ப பட்ஜெட், இந்திய பருவமழை, சூறாவளி மற்றும் எதிர்ப்பு சூறாவளிகள், கொப்பன் மற்றும் தோன்வைண்டின் காலநிலை வகைப்பாடு. இதில் heat budget of the earth of atmosphere, Indian monsoon, cyclones and anti cyclones, climatic classification of Koppen and Thornthwaite. So இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இதில் கிளைமட்டாலஜி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காலநிலையல், நம்ம இந்தியாவில் வந்து எப்படி கிளைமேட் வந்து அவைலபிளாக இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் வந்து எப்படி அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் வந்து மாறும். கிளைமேட் வேறு, வெதர் வேறு. ஓகேவா? ஸோ இது ரெண்டுக்கும் வந்து என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? பூமி மண் மற்றும் வளிமண்டலம் ரெண்டையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பருவமழை வந்து எப்போ அதிகமாக இருக்கும், எப்போ குறைவாக இருக்கும், அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் வந்து எங்கே, குறைவாக மழை பெய்யக்கூடிய இடங்கள் வந்து எங்கே அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொப்பன் மற்றும் தன்வைண்டின் காலநிலை வகைப்பாடு, இந்த தியரியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து யூனிட் 3 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை மற்றும் குடியேற்றம். ஸோ பாப்புலேஷன் அண்ட் செட்டில்மெண்ட். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் தொகையின் உலக விநியோகம், மக்கள் தொகைக்கு மேல், மக்கள் தொகை கீழ் மற்றும் உகந்த மக்கள் தொகை, மக்கள் தொகை வளர்ச்சி, மக்கள் தொகை கோட்பாடுகள், இடம்பெயர்வு, உள் மற்றும் சர்வதேச கிராமப்புற குடியிருப்புகள், வடிவங்களின் வகைகள், அதே மாதிரி நகர்ப்புற குடியிருப்புகள், செயல்பாட்டு நகரங்கள் மற்றும் நகரங்களின் வகைப்பாடு. இப்போ இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு டிஸ்பிரிஷன், அதாவது world distribution of population, over population, under population and optimum population, growth of population, theories of population, migration, internal and international rural settlement, type of patterns, urban statement settlement, அதாவது urban settlement, function of classification, town and cities. ஓகேவா? அப்போ இதில் யூனிட் 3ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து மக்கள் தொகை வந்து எப்படி இருக்குது, அதிகமாக இருக்கா குறைவாக இருக்கா, அதே மாதிரி எந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது, எந்த மாநிலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களை விட பெண்கள் வந்து மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வதேச லெவலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ் வந்து எப்படிலாம் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வில்லேஜ் இருக்குது. பஸ்ஸே போகாத வில்லேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவைலபிளாக தான் இருக்குது. அப்போது அதை பற்றின டீட்டெயில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ சென்னை, மும்பை, கொல்கத்தா, டெல்லி இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நகர்ப்புற குடியிருப்புகள் வந்து இருக்கும். ஸோ அதனுடைய செயல்பாட்டு நகரங்கள் வந்து எப்படிலாம் இருக்குது, அதனுடைய தன்மைகள் வந்து என்ன, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும் யூனிட் 3ல. அடுத்து யூனிட் 4 வந்து பாருங்க, சுற்றுச்சூழல் ஆய்வுகள், சுற்றுச்சூழல் கருத்துகள், உடல் சூழல்களில் மனித தாக்கம், இயற்கை ஆபத்துகள், காற்று, நிலம், நீர் மற்றும் ஒலி மாசுபாடு, கழிவுகளை அகற்றுவது மற்றும் சமூகத்தில் அதன் விளைவுகள், சுற்றுச்சூழல் திட்டமிடல் மற்றும் மேலாண்மை அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அப்போ யூனிட் 4 வந்து பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா environmental studies, ecosystem concept, human impact of physical environmental, natural hazards, air, land, water and noise pollution, waste disposal and its effects and society, environmental planning and management. So unit 4 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சுற்றுச்சூழலை பற்றி ஃபுல்லாகவே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நிலம், நீர், காற்று, ஒலி இது வந்து எப்படி மாசுபடுது, எதனால் வந்து மாசுபடுது, இதை வந்து நம்ம எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லா பர்பஸுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுற்றுச்சூழல் திட்டமிடல் மற்றும் மேலாண்மை, நம்ம சுற்றுச்சூழலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிலாம் வந்து இந்த பொல்யூஷனை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லா டேட்டாவுமே வந்து இதில் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க யூனிட் 5. யூனிட் 5 பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவின் புவியியல், ஜியாகிரபி ஆஃப் இந்தியா. ஸோ இதில் வந்து நிவாரணம், காலநிலை, மண் மற்றும் இயற்கை தாவரங்களின் அடிப்படையில் இந்தியாவின் பிரிவு, விவசாயம் விநியோகம், மக்கள் தொகை விநியோகம், மின் உற்பத்தி, கனிம விநியோகம் மற்றும் உற்பத்தி, தொழில்துறை பகுதிகள், வர்த்தகம் மற்றும் போக்குவரத்து, நகரமயமாக்கல், இந்த மாதிரி டாபிக் எல்லாமே இருக்குது. அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா division of India based on relief, climate, soil and natural vegetation, agricultural distribution, population distribution, power of production, mineral distribution and production, industrial region, trade and transport, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உர்பனைசேஷன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா தமிழ்நாட்டில் வந்து என்னென்ன மூவ்மெண்ட் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து நிவாரணம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேரிடர் காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிலாம் வந்து மக்கள்கிட்ட வந்து நிவாரணத்தை வந்து சேர்க்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி காலநிலை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியா தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா காலநிலை மாற்றங்கள் இருக்குது. அது வெள்ளமாக இருக்கலாம், நிலச்சரிவாக இருக்கலாம், சூறாவளியாக இருக்கலாம், நிலநடுக்கமாக இருக்கலாம், எக்ஸட்ரா. ஸோ இதை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இயற்கை தாவரங்களின் அடிப்படையில் இந்தியாவினுடைய பிரிவு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு கல்ச்சரில் வந்து இயங்கிட்டு இருக்கும். தமிழ்நாட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் பிளான்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி இப்போ மத்திய பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். இதே இது காஷ்மீர், ஆந்திர பிரதேஷ், இங்கே இந்த மாதிரி ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இது வந்து தாவரங்கள் வந்து அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிரிவுகள் வந்து இருக்குது. ஸோ இதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம எங்கே படிப்போம் அப்படின்னா ஒவ்வொரு ஸ்டேட்டை பற்றியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயோகிராபி மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து மக்கள் தொகை வந்து எப்படி இருக்குது, இப்போ மின் உற்பத்தி வந்து எப்படி இருக்குது, மின் உற்பத்தி நிலையங்கள் வந்து எங்கெல்லாம் இருக்குது, என்ன எப்போ கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து படிக்கணும். அதே மாதிரி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கனிம உற்பத்தி வந்து எப்படி இருக்குது, அதனுடைய பங்கு வந்து பொருளாதாரத்துக்கு வந்து எப்படி வகிக்கி அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தொழில்துறை பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அனல் மின் நிலையம், அணு மின் நிலையம், அதே மாதிரி நிலக்கரி சுரங்கம், இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஆக மொத்தம் இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக். ஏன்னா இந்தியாவை பற்றி நம்ம நல்லா நுணுக்கமாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 6 புவியியலில் அளவு, நுட்பங்கள், தரவுகளின் ஆதாரம், மாதிரியின் புவியியல் முறைகள், புள்ளி வரி மற்றும் பகுதி மாதிரி, தொடர்பு மற்றும் பின்னடைவு பகுப்பாய்வு, சராசரி மற்றும் சராசரி மையங்களின் மையவியல் நடவடிக்கைகள் மற்றும் நிலையான தூரம். ஸோ யூனிட் 6ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா quantitative techniques in geography, source of data, geographic methods, sampling, point line and area sampling, correlation of regression analysis, அதே மாதிரி centrographic measure of mean and median centre and standard distance, இது பற்றினு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புவியியல் அந்த அளவுகளை பற்றி மிக நுணுக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ படிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ யூனிட் 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராந்திய பகுப்பாய்வு. ஸோ இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா ரிஜினியல் அனலிசிஸ், முறையான மற்றும் செயல்பாட்டு பகுதி, பிராந்திய படிநிலை, பிராந்தியவாதம், வகைப்பாடு, பிராந்திய வகைப்பாட்டின் நுட்பங்கள், எளிய அம்சம் மற்றும் பல அம்ச பகுதிகள், இந்தியாவின் மேக்ரோ மற்றும் மைக்ரோ பகுதிகள், தமிழ்நாட்டில் திட்டமிடப்பட்ட பகுதிகள், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்கெலாம் நம்ம இதை கலெக்ட் பண்ணி படித்தா மட்டும்தான் வந்து இந்த ரிஜினியல் அனாலிசிஸை வந்து நம்ம படிக்க முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8. யூனிட் 8 வந்து பார்த்தீங்கன்னா வளங்கள் மற்றும் தொழில்களின் புவியியல். ஸோ வளங்களின் பொருள் மற்றும் தன்மை, வளங்களின் போக்குகள், வளர்ச்சி, விவசாய வளங்கள், இயற்கை மற்றும் வகைகள், உணவு வளங்கள், முக்கிய தானியங்கள், எண்ணெய் விதைகள், பானங்கள், பயிர்கள், கரும்பு மற்றும் சர்க்கரை வள்ளி கிழங்கு, விலங்குகள் மற்றும் கடல் பொருட்கள், ஆற்றல் வளங்கள், நிலக்கரி, கனிமங்கள், எண்ணெய் மற்றும் அணுசக்தி உற்பத்தி, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வளர்ச்சி, அதனுடைய போக்குகள், தொழில்கள், இரும்பு மற்றும் எஃகு, கப்பல், கட்டிடம், ஆட்டோமொபைல், ஜவுளி, பருத்தி, சணல், ரேயன், கம்பிளி, பெட்ரோலிய சுத்திகரிப்பு, பெட்ரோ கெமிக்கல் தொழில்கள் மற்றும் உரங்கள். ஸோ அதே இது நம்ம English இல் பார்த்தோம் அப்படின்னா geography of reserts and industries, meaning and nature reserts, trends of reserts, development, agriculture reserts, nature and types, food reserts, major cereals, oil seeds, beverage crops, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6th, 7th, 8th, 9th, 10th, +1, +2 இந்த மாதிரி ஸ்கூல் புக்கில் இருந்தே படிக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீர்மின் ஆற்றலின் மிகப்பெரிய உற்பத்தியாளர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாடு அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். சீனாவா, இந்தியாவா, பாகிஸ்தானா, ரஷ்யாவா, இந்த மாதிரி கேட்கலாம். அப்போ நீர்மின் ஆற்றலின் மிகப்பெரிய உற்பத்தியாளர் வந்து பார்த்தீங்கன்னா சீன நாடு தான் வந்து உற்பத்தியாக வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மின்சார பேட்டரிகள் தயாரிக்க டேஸ் பயன்படுகிறது. ஸோ இது வந்து என்ன கெமிக்கல் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க, என்ன எலிமெண்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மின்சார பேட்டரிகள் தயாரிக்க பயன்படுவது வந்து பார்த்தீங்கன்னா மேங்கனீஸ். அதை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பேட்டரி வந்து ப்ரொடெக்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி நிலக்கரியிலிருந்து உற்பத்தி செய்யப்படக்கூடிய மின்சாரம் என்ன அப்படின்னா அணுசக்தி. ஸோ இதுவுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் இந்தியாவில் எங்கு அமைந்துள்ளது? கமுதியா, ஆரல்வாய் மொழியா, முப்பந்தலா, நெய்வேலியா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கமுதியில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சூரிய ஆற்றல் திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருந்து தான் கவர் ஆகும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கு தொட்டே பல வருடங்கள் இருக்கும். அப்போ நம்ம ஸ்கூல் புக்கு திருப்பி பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து இந்த மாதிரி டேட்டா பேக் எல்லாமே வந்து நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து ரொம்ப படிக்க படிக்க இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஓகே, அடுத்து 9வது யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பொருள் வரைபடவியல், வரைபடங்களின் தொகுப்பு மற்றும் பொதுமைப்படுத்தல், வரைபட வடிவமைப்பு மற்றும் தளவமைப்பு, மேப்பிங், தட்ப வெப்பநிலை, பொருளாதார மக்கள் தொகை மற்றும் பிற சமூக தரவு, வரைபட இனப்பெருக்கம், காற்றின் அடையாளம், வரைபடங்களை உருவாக்கும் வரைபடத்தில் புகைப்படங்கள் மற்றும் செயற்கைக்கோள் படங்கள். ஸோ இதை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து என்னென்ன ஜியாகிரபியில் வந்து மாற்றங்கள் இருக்குது, அதனுடைய மேப்பிங் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாத்தையுமே வந்து ரியலைஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா மேப்பை நாங்கள் வந்து இது பண்ணுறோம், ரீசெட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு காரில் வந்து கேமரா வச்சு வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா?
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 10 தமிழ்நாட்டின் புவியியல், நிவாரணம் மற்றும் வடிகால், காலநிலை, தாவரங்கள், வெள்ளம் மற்றும் வறட்சி, விநியோகம், உணவுப் பயிர்கள் மற்றும் பணப்பயிர்கள், கால்நடை பராமரிப்பு, மீன்வளம், கனிமங்கள், தொழில்கள், மின்சார வளங்கள், மக்கள் தொகை மற்றும் நகர்ப்புற மையங்கள். ஸோ இதே நம்ம இங்கிலீஷில் பார்த்தோம் அப்படின்னா geography of Tamil Nadu, relief of drainage, climate, vegetation, floods and droughts, distribution of food crops and cash crops, animal husbandry, fisheries, minerals, industries, power resource, population and urban centres. So இந்த மாதிரி வந்து நம்ம தமிழ்நாடை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இந்தியான்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காலநிலை மாற்றங்கள் இருக்குது, இயற்கை சீற்றங்கள் இருக்குது. தமிழ்நாடு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஒரு காலநிலை மாற்றங்கள் இருக்குது, இயற்கை சீற்றங்கள் இருக்குது. ரெண்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கம்பேர் பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ PGTRB ஜியாகிரபியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு, இந்தியா, ஓவரால் கண்ட்ரி இதை பற்றியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கான material, test page, reference books and up to date வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படித்தா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB ஜியாகிரபிக்கு வந்து English மீடியம், தமிழ் மீடியம் ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ், மெட்டீரியல் எல்லாமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து கரண்டில் என்னென்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு யூனிட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் வந்து பார்த்தீங்கன்னா 6 to 12 வரைக்கும் உள்ள ஸ்கூல் புக்கை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து டெஸ்ட் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜியாகிரபி ஆஃப் இந்தியா இருக்குது அப்படின்னா ஜியாகிரபி ஆஃப் இந்தியாவில் வந்து இப்போ பெட்ரோலிய சுத்திகரிப்பு, பெட்ரோ கெமிக்கல் தொழில்கள் மற்றும் உரங்கள் இருக்குது அப்படின்னா அந்த டாபிக் எடுத்து அந்த டாபிக்ல இருந்து மிக முக்கியமான கொஸ்டின் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி வளங்கள் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா வளங்கள் டாப்பிக்கை பற்றின மிக முக்கியமான கொஸ்டின் எல்லாமே வந்து இதில் அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம test page and material. And degree level வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா UG, PG, reference book எல்லாமே கலெக்ட் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து இஷ்யூ பண்ணுவோம், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட படிச்சிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் டெஸ்ட் ஓவர் ஆனதுமே வந்து டிகிரி லெவலில் வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மேஜர் மட்டும் கவர் பண்ணி கொடுக்க மாட்டோம். Psychology, educational psychology and Tamil eligible test இதுவுமே வந்து ஃபாலோ பண்ண தான் செய்வோம். அதையுமே வந்து நீங்கள் படித்து ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ மெட்டீரியல் என்கிட்ட இல்லை, சிலபஸ் இல்லை, நான் கால்பர் வந்ததுக்கு அப்புறமா தான் படிப்பேன், என்னோட மேஜரில் வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அதை பார்த்து தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணினீங்க அப்படின்னா உங்களை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. Because நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி காலேஜ் ஸ்டூடெண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. அதனால காம்படிஷன் வந்து ஹெவியாக இருக்கும். நீங்கள் படிக்காத ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு மணி நேரமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வந்து 100 பேர் 1000 பேர் வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க, படிச்சுட்டு இருக்காங்க. அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அட்மிஷன் என்கொயரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்முடைய சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இனி வரக்கூடிய நாட்களில் வந்து நம்ம சிலபஸ் வைஸ், யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ கிளாஸஸை வந்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ண போகிறோம். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி பயன்பெற்று கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB Geography Tamil medium, English medium teachers and student வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பயன்பெறட்டும். ஓகே, நன்றி, வணக்கம்.